இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
Tirunelveli DMK MP ஞான திரவியம் பள்ளி படிப்பை தாண்டாதவர். கட்சியில் மாவட்ட பொருளாளராகவும் இருந்தார். தொகுதி நிதியை தவிர வேறு சிறப்பான திட்டங்கள் எதற்கும் முயற்சிக்கவில்லை. கல்குவாரி விஷயத்தில் கலெக்டர் மற்றும் அதிகாரிகளுடன் மோதலை ஏற்படுத்தி கட்சிக்கே அவப்பெயர் ஏற்படுத்தும் விதமாக அதிரடி காட்டினார். மீண்டும் அவருக்கு சீட் தர வேண்டாம் என்ற முடிவுக்கு கட்சி தலைமை வந்துவிட்டதாக தெரிகிறது. நெல்லைக்கு புதிய வேட்பாளரை நிறுத்த கட்சி தலைமை முடிவெடுத்திருப்பதாகவும் கூறப்படுகிறது. இப்போதைக்கு வேட்பாளர் பட்டியலில் முன்னணியில் இருப்பவர் கட்சியின் அவைத் தலைவராக உள்ள கிரகாம்பெல். 2006இல் இவர் மாவட்ட பஞ்சாயத்து உறுப்பினராக தேர்வானார். அன்றைய முதல்வர் கருணாநிதி மாவட்ட பஞ்சாயத்து தேர்தலில் கூட்டணி கட்சிகளுக்கு சில மாவட்டங்களை ஒதுக்கி தந்திருந்தார். அதன்படி இந்திய கம்யூனிஸ்ட் தலைவர் நல்லக்கண்ணு வேண்டுகோளின் பேரில் மாவட்ட கவுன்சிலராக தேர்வு செய்யப்பட்ட சிவகாமி சுந்தரி நெல்லை மாவட்ட பஞ்சாயத்து தலைவராக தேர்வாவதற்கு திமுக தலைமை பரிந்துரைத்தது. ஆனால் அப்போது திமுக மாவட்ட செயலரான கருப்பசாமி பாண்டியன் மற்றும் அப்பாவு அதை தட்டி பறித்து திமுகவின் கிரகாம்பெல்லை பஞ்சாயத்து தலைவராக்கினர். ஏமாற்றப்பட்ட சிவகாமி தேர்தல் நடந்த கலெக்டர் அலுவலக வளாகத்தில் கண்ணீர் மல்க வெளியேறியதை பலரும் பரிதாபத்தோடு பார்த்தனர். பஞ்சாயத்து தலைவரான கிரகாம்பெல் பின் நடந்த தேர்தல்களில் எம்எல்ஏ, எம்பி சீட் கேட்டு முயற்சித்தார். ஆனால் கைகூடவில்லை. நீண்ட நாள் போராட்டத்துக்கு கிடைத்த பலனாக வரும் லோக்சபா தேர்தலில் அவர் வாய்ப்பு பெறக்கூடிய சூழல் உருவாகியிருக்கிறது. நாடார் இனத்தைச் சேர்ந்த கிரகாம்பெல் தன் பெயரிலும் குடும்பத்தினர் பெயரிலும் பல கல்குவாரிகள், லாரிகள் என பல தொழில்கள் செய்து வருகிறார். திமுகவில் அவருக்கு எதிராக களம் அமைக்கும் சிலர் கிறிஸ்தவ நாடாரான பாரத் ஸ்கேன் நிறுவனம் நடத்தி வரும் இமானுவேலை வேட்பாளராக்கும் தீவிரத்தில் உள்ளனர். சிவகாமி சுந்தரியின் வாய்ப்பை கிரகாம்பெல் தட்டி பறித்ததைப் போல கிரகாம்பெல்லின் வாய்ப்பை கடைசி நேரத்தில் இமானுவேல் பறிப்பாரா என்பதை பார்க்க நெல்லை திமுகவில் ஆர்வமாக உள்ளனர்.